ChatGPT எல்லாத்தையும் வந்து அதுக்கிட்ட கேட்கலாம். அது தெரியாத விஷயங்கள் இல்லை. அது எல்லாத்துக்கும் பதில் கொடுக்க விடுற ஒரு ஆப் அது. இப்போ அதில் நிறைய AI technologies வந்திருக்கிறதுனால இன்னும் அதிகமாக பலரும் அதை பயன்படுத்துகிறாங்க. எல்லாமே ரொம்ப ஈஸியாயிருச்சு. நம்ம இமேஜின் பண்ணுறதெல்லாம் உடனே உடனே செயல்படுத்திட முடியும், உடனே காட்சிப்படுத்திட முடியும் அப்படின்ற இடத்துக்கு AI technology வந்துருச்சு. இப்போ அந்த ChatGPTயில் வந்து அடுத்த கட்டமாக அடல்ட்ஸுக்கு மட்டும் செக்ஷுவலாக பேசுறது, ரொமான்டிக்காக பேசுறது, எராட்டிக்காக பேசுறது அப்படின்றதுல கூட அப்படின்ற மாதிரி அப்டேட் ஆக போகுது அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு மூவ். நம்மளால் அதை ப்ரிவெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா எனி டெக்னாலஜி மனிதர்களோட ஆழ் மனசில் இருக்கிற டீப்பஸ்ட் ப்ரிமிட்டிவ் இன்ஸ்டிங்க்ட்டு அதை ஃபீடு பண்ணாதான், அதற்கு அது உதவி செய்தால்தான் அந்த டெக்னாலஜியை அவங்க யூஸ் பண்ணுவாங்க, கன்சியூம் பண்ணுவாங்க. அப்போ நம்மளோட டீப்பஸ்ட் நீட் என்னென்னா, எப்போவுமே மனிதர்களுக்கு டீப்பஸ்ட் நீட் வந்து to eat, to procreate, to socialise. இது மூணு தான் நம்மளோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீடு. சோஷியலைஸ் பண்ணுறதுக்கு சாம் ஆல்ட்மேன் ஹெல்ப் பண்ணார். இவ்வளோ நாள் நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு, நம்மளை ஃப்ரெண்டு பிடிச்சாரு, சோஷியலைஸ் பண்ண வச்சாரு. இப்போ மற்றபடி இதுக்கு எவ்வளோ ரேட்டிங், அதுக்கு எவ்வளோ ரேட்டிங், அதெல்லாம் எனிஹோ ஃபுட்டு வந்து they can only show pictures, they cannot make us eat it. ஆனால் செக்ஷுவல் கண்டென்ட்டை ஈஸியாக ஆன்லைனில் கொடுக்க முடியுதுன்றது, ஆன்லைன்லேயே அந்த எராட்டிக் கண்டென்ட்டை கொண்டாட முடியும், இன்டிமெசியை உருவாக்க முடியும், அப்படி ஒரு மன பிரமையை ஏற்படுத்த முடியுன்றது இது வரைக்கும் இருக்கிற ரிசர்ச்சில் அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ எராட்டிக்காவும் இப்போ ஆன்லைனில் கொண்டு வந்துட்டா அது ஒரு பெரிய பிஸ்னஸ், அவங்க இண்டஸ்ட்ரியாக தான் பார்க்குறாங்க. நிறைய பேர் இதுக்கு எப்படி இருந்தாலும் இவங்கெல்லாம் தனியாக தான் இருக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் ஆன்லைன் டேட்டிங் தான் பண்ணுறாங்க, பெரும்பாலும் எனக்கு ஆள் கிடைக்கலன்னு தேடின்னு தான் இருக்காங்க. சரி, ஒரு ஒரு கம்பெனி என்ன ஆன்லைனில் கிரியேட் பண்ணால், கஸ்டமைஸ் பண்ணால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம அவங்க என்ன பிடிக்குதோ
கம்பெனின்னா இப்போ அவங்கவுங்களோட கனவு தேவதை,
வர்ச்சுவல், ஆமாம், வர்ச்சுவலான கனவு தேவன் தேவதையெல்லாம் உருவாக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க.
தேவதை தேவன்.
இது வந்து டெக்னாலஜிக்கலி ரொம்ப ஃபார்ஃபெச்டு, ரொம்ப நாவலாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம நினச்சிட்டோம் பூத கண்ணாடியில் மாய கண்ணாடியில் பார்த்ததெல்லாம் ரியல் லைஃப் வந்துருச்சுன்றதெல்லாம் அட்வான்ஸ்மெண்ட்டாக இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய வீழ்ச்சி. ஏன்னா ஏற்கனவே இப்போவே இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்லேயே நிறைய செக்ஷுவல் டிஃபிகல்ட்டிஸை நாங்கள் டெய்லி பார்க்குறோம். அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் ஆகுது, அவ்வளோ எஃபர்ட் ஆகுது, அவ்வளோ பணம் செலவாகுது, அவ்வளோ உறவுகள் உடஞ்சி போகுது, அவ்வளோ பெரியவங்கெல்லாம் அதில் இன்வால்வ் ஆகி அவ்வளோ பெரிய பஞ்சாயத்தெல்லாம் நடக்குது. அப்போ திருமணங்கள் ஏற்கனவே ரொம்ப மென்மையான ஒரு கயிறில் தான் கட்டி வச்சிருக்கிறோம். கலவின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மலரினும் மெல்லியது இல்லை, சிலர் தான் அதை செவ்வி தலைப்படுவார்னு அந்த காலத்திலே திருவள்ளுவர் சொல்லிட்டார். இப்போ மிக சிலர் தான் செவ்வி தலைப்படுறாங்க. அப்போ அந்த மிக சிலரும் இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இங்கே ஜனத்தொகை மிக மிக அதிகமாக குறைஞ்சிரும். அப்போ ஜனத்தொகையே இல்லைன்னா இப்போ சைனா, ஜப்பான் மாதிரி, இத்தாலி மாதிரி ரொம்ப டெவலப் நேஷன்ஸில் குழந்தைகளே இல்லை, ஸ்கூல்லலாம் சில்ட்ரன் இல்லை, கிண்டர் கார்டனில் சில்ட்ரன் இல்லை, ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறக்கல அப்படின்னு அவங்களாம் ரொம்ப ஜனத்தொகை வீழ்ச்சிக்கு உள்ளாயிட்டாங்க.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனை நம்ம இந்த மாதிரி ஆன்லைன் செக்ஸுக்கு நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க ரியல் கலவையில் ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா ஆன்லைன் செக்ஸ் வந்து ஈஸி அவங்களுக்கு, ரொம்ப மெனக்கிட வேண்டாம், ட்ரெஸ் பண்ணிட்டு போக வேண்டாம், கரெக்டான டைலாக் பேச வேண்டாம், எதுவுமே.
இல்ல, அதை வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்ப திருமணம் ஆன பிறகு சொல்றீங்களா?
திருமணத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவோம்ல, 13 வயசுலேயே இந்த பசங்களும் பெண்.
இல்ல, ஆனா இப்பவே பலரும் அதை கற்பனையில செய்யறது உண்டு தானே?
அது நம்ம மூளை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, இதை பார்த்து எனக்கு வந்து எழுச்சி ஏற்படுது, கிளர்ச்சி ஏற்படுது, நிறைவு ஏற்படுதுன்னா அதுவே போதும்னு அங்கேயே உட்காந்துருவாங்க. அப்போ நிஜமான ஆணும் பெண்ணும் சந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க பேசணும், கவர்ற மாதிரி நடந்துக்கணும், எதிராளி ஒன்று பேசுவாங்க, அதுக்கு இவங்க புரிஞ்சுக்கணும், சிலதை அட்ஜஸ்ட் பண்ணணும், சிலதை கண்டுக்கூடாது, சிலது ஜோக்கா எடுத்துக்கணும், சிலது உட்காந்து விளக்கம் கொடுக்கணும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப்பை வேலை செய்ய வைக்கிறதுக்காக ரொம்ப மெனக்கெடணும். அப்போ இதெல்லாம் மெனக்கெட முடியாது. அதான் நான் பட்டன் தட்டினா அது வருது இல்லை, அது கூட நான் இருக்கிறேன்றது ரொம்ப சுலபமாக இருக்குது. ஆனால் அது ஏற்படுத்துகிற அந்த கலவியல் உச்சக்கட்டம் இருக்குல்ல, அது மனிதரோட இருக்கும்போது ஏற்படுறதை விட அதிகமான உச்சக்கட்டத்தை அது ஏற்படுத்துது. ஏன்னா அது பட்டன் தானே, நான் எத்தனை தடவை வேணா ப்ரெஸ் பண்ணிக்கலாமே, எனக்கு உடனே பிரெயினில் கனெக்ட் ஆகிடும்ல. அப்போ நம்ம பிரெயினை ஹைஜாக் பண்ணுறது அவ்வளோ ஈஸின்றது இப்போ தான் நமக்கு புரியுது. நம்ம நினச்சோம் உலகத்திலே பிரம்மாண்டது நம்ம மூளைன்னு, ஆனால் அந்த மூளையை ஹைஜாக் பண்ண முடியுது. ஹைஜாக் பண்ணியாச்சுன்னா அப்போது இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊரில் 1000 பசங்க இருக்காங்க. 1000 பசங்களில் கிட்டத்தட்ட ஒரு 800 பேர் இந்த மாதிரி ஆன்லைன் செக்ஸ்க்கு அடிக்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீதி 200 பேர் தான் இருக்காங்க. அந்த 200 பேர் அவங்களுக்குள்ளேயே இனப்பெருக்கம் செய்தால் எத்தனை பசங்களை உருவாக்க முடியும்? அப்போ எவ்வளோ பெரிய ஜனத்தொகை வீழ்ச்சி அதை ஏற்படுத்தும். சரி, இந்த பசங்க அடிக்ட் ஆயிட்டாங்க, அவங்கள டி அடிக்ட் பண்ணணும். அதுக்காக நம்ம அட்மிட் பண்ணி வார்டில் போட்டு டாக்டரை வச்சு சைக்கோதெரபிஸ்ட்டை வச்சு சைக்கோதெரப்பி பண்ணி அவங்கள திரும்ப பிரெயினை ரிட்ரைவ் பண்ணணும்னா அதுக்கு எவ்வளோ டெக்னாலஜி, அவ்வளோ டாக்டர்ஸ் இருக்கிறாங்களா? அவ்வளோ ட்ரெயின்டு சைக்கோதெரபிஸ்ட் இருக்காங்களா? இல்லை. நம்ம வதவதான டாக்டரை தான் உருவாக்குறோமே தவிர சைக்கோதெரபிஸ்ட்லாம் நம்ம உருவாக்கவே இல்லை. ஏன்னா சைக்கோதெரபின்றது வருஷ கணக்கில் ட்ரைனிங் எடுக்கணும். அவ்வளோ ட்ரெயின்டு பிரெயின்ஸ் நம்மக்கிட்ட இல்லை. அப்போ ஒரு பக்கம் நம்ம பேஷண்ட்டாக உருவாக்கின்னு இருக்கோம், ஆனால் அதுக்கு ட்ரீட் பண்ணுற ஆட்கள் இல்லைன்னா அப்போ நம்ம ஜனத்தொகை எவ்வளோ பெரிய வீழ்ச்சி அடையும்.
இல்ல, வர்ச்சுவல் செக்ஸ் அப்படின்றது இப்போ நடக்குது.
வர்ச்சுவல் செக்ஸ்ன்றது அதோட அது நடக்குதுன்னு தான் எல்லாருக்குமே தெரியுதே தவிர அதோட மறுபக்கம் என்னன்றது எங்களுக்கு தான் தெரியுது. ட்ரீட் பண்ணுற டாக்டர்ஸ்க்கு தானே தெரியும். அதோட இருக்கு,
இல்ல, அப்ப அந்த ப்ராப்ளம் இப்பயும் இருக்கா? அது இன்னும் அதிகமாக போகுது.
ரொம்ப இப்போவே அதிகமாக தான் சார் இருக்கு. இப்போவே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. நான் வர்ச்சுவலாக பார்த்த இந்த கதாபாத்திரத்தை மாதிரியே பொண்ணு வேணும், கதாபாத்திரத்தை மாதிரியே பையன் வேணும். எங்கேருந்து கொண்டு வருது அந்த மாதிரி பொண்ணு பையனை? அவர் ஏதோ ரஷ்யன் பியூட்டியை பார்த்து வச்சிருப்பாரு. இந்தியன் பொண்ணுக்கிட்ட போய் ரஷ்யன் பியூட்டி மாதிரி இருமானா அந்த பொண்ணு எப்படி இருக்கும்? இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு வராதுங்க, அந்த பொண்ணை பார்த்தா தாங்க வரும் அப்படின்னா எத்தனை பொண்ணு கூட்டிகிட்டு வந்து கொடுக்குறது? இப்படிலாம் திருமணம் நடக்க முடியாதுல்ல. இந்த பொண்ணு இதை வச்சு வாழுன்றது தானே இந்தியன் முறையா இருந்தது. இப்போ ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கிறாரு அவரு. அந்த டிசைன்ல இருந்து தான் வேலை செய்யணும்னு அவர் மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அது எப்படி வேலை செய்யும்? அப்போ அவர் எப்பதான் கண்ணி கழிவாரு? இப்படிதான் பிரச்சனை வருது. இந்த பிரச்சனை ஏற்கனவே நாங்கள் சிரமப்படுற பிரச்சனை சார். அப்பாயின்மெண்ட் கொடுத்து மாலலை சார், அவ்வளோ பேஷண்ட்ஸ் இருக்காங்க.
அப்போ இது மொத்தமாக எல்லா மனிதர்களும் இப்படி ஆயிட்டாங்க, இல்லை முக்கால்வாசி மனிதர்கள் இப்படி ஆயிட்டாங்கன்னா இதை ட்ரீட் பண்ண முடியும். ஆனால் அதுக்கான எஃபர்ட் எவ்வளவு? எதுக்கு உடச்சி திரும்ப ஃபிக்ஸ் பண்ணணும்? உடைக்காமையே பத்திரமா வச்சுக்கிறது பெட்டர் இல்லையா?
திருமணத்துக்கு முன்பாகவே அந்த மாஸ்டர்பேஷன்லாம் வந்து அது இயல்பான ஒன்று தான், அதில் ஒன்றும் பெரிய தவறு இல்லை அப்படின்னு ஒரு வகையில் பேசப்படுது. நீங்களே கூட அதை பேசியிருக்கிறீங்க, அதனால உடல்ல பெரிய மாற்றங்கள்லாம் நடக்காது அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரியான அந்த வெர்ச்சுவல் செக்ஸ் இருக்குல்ல, அதுவும் சேர்ந்து நடக்குது. இப்போ அதுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடு?
இல்லை, இதுதான் நாங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வேறு வழி இல்லை, தற்செயலாக ஒரு ஆண் வயதுக்கு வந்த பிறகு இல்லை பெண் வயதுக்கு வந்த பிறகு அந்த கலவியல் இச்சைன்றது இயல்பாகவே தினமும் வருது, இல்லை இத்தனை நாளைக்கு ஒரு தடவை வருதுன்னா அதை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான சூழலே இல்லை, அதுக்கான ஸ்கேப்பே இல்லை. நம்ம அதை பற்றி பேசுறது இல்லை, அது ரொம்ப ரகசியமாகவே நடக்கிற விஷயம். சரியா இருக்கா ஆரோக்கியமாக இருக்கான்றது கூட யாரும் வெரிஃபையே பண்ண முடியாதபடி ஒரு ரொம்ப அந்தரங்கமாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. நிறைய குழந்தைகள் நம்ம இழக்கிறோம், அவங்க மன ரீதியாக ரொம்ப டேமேஜ் ஆகிறாங்க இதனால். முன்ன இது எப்படி நடந்ததுன்னா, காந்திக்கோ பெரியாருக்கோ இல்லை பாரதியாருக்கோ இல்லை அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கோ அவங்க வயசுக்கு வர காலத்தில் அவங்க கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கே அவங்களுக்குன்னு ஒரு துணை வீட்டிலே இருந்தது. அவங்க எந்த விதமான சஞ்சலத்துக்கும் உள்ளாகாமல் வீட்டுக்குள்ளே அவங்களோட தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில நாம் இருந்தோம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிற இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க டேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு பையனா காண்டம் எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு பொண்ணுன்னா சேஃப் செக்ஸ் எப்படி வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அவங்க அவங்களுக்குள்ளே இன்ஃபார்மலாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. அப்புறம் எப்போ தேவைப்படுதோ அவங்களுக்கு பிடிக்கும் போது குழந்தை பெற்றுக்கிறாங்க. குழந்தை பெற்றுட்ட பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க அப்படி அவங்களோட பிலீஃப் சிஸ்டம்குள்ளே அவங்க ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காங்க. இப்போ நடுவில் மாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன்ஸ் மாதிரி ரெண்டு பக்கமும் இல்லாமல் நடுகதியில் மாட்டியிருக்கவங்க தான். இவங்க இளைஞர்களாக திருமணமும் பண்ணிக்க முடியாது, இவங்க வந்து டேட்டிங்கும் பண்ணுறது கிடையாது. டேட் பண்ணால் கூட பெண் என்பவள் எப்படி தெரியுமா இருக்கணும், கண்ணகி மாதிரி இருக்கணும்னு டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் நம்ம பசங்க வச்சுருக்காங்க. நான் டேட் பண்ணுற பொண்ணெல்லாம் அப்படி இருக்கணும், ஆனால் நான் கல்யாணம் பண்ணுற போது குடும்ப குத்து விளக்காக கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லும்போது பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, ஓ அப்போ நீ என்ன அப்யூஸ் பண்ணுறியா அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க எதை பெண்கள்கிட்டேருந்து எதிர்பார்க்குறாங்களோ அது பொதுவாக இருந்ததுன்னா எல்லா பெண்கள்கிட்டையும் என் மனைவிக்கிட்டையும் அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். என் மனைவிக்கு ஒரு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருந்தால் அதை நான் பெருசுப்படுத்த மாட்டேன்ற பரந்த மனப்பான்மை இன்னும் இந்தியானுக்கு வரல.
இப்போ நீங்கள் விர்ச்சுவல் செக்ஸ்ல வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, அது இருந்துட்டாதான் அப்புறம் உணர்வே வரும் அப்படின்ற ஆபத்தான நிலைக்கு போயிடும் அப்படின்னு. மாஸ்டர்பேஷன்லயும் ஏதோ ஒரு கற்பனை உலகத்துக்கு தானே போறாங்க.
இல்லை இல்லை, அதை தான் சொல்ல வரேன். இப்போ ஒரு ஆண் வர்ச்சுவல் செக்ஸ்ன்றது இப்போ தானே வந்தது. அதுக்கு முன்னாடியே நாங்கள் பார்க்குற பிரச்சனை என்னென்னா, இப்போ ஒரு மாஸ்டர்பேட்டரி ஆர்காசம்ல வந்து ஒரு 2 நிமிஷத்தில் அந்த பையனால் ஆர்காசமுக்கு வந்துட முடியும். ஆனால் உமானோட அவர் இருக்கிறாரு, உண்மையான புணர்ச்சியில் இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது அவர் தாக்கு பிடிக்கணும்ல. எனக்கு 2 நிமிஷத்துலேயே வந்துருங்க அப்படின்னா அப்போ 10 நிமிஷம் வேலை நடக்காதுல்ல. அப்போ ஒரு சின்ன சர்க்கியூட் ஒரு பெரிய சர்க்கியூட் டெவலப் பண்ணியிருக்கணும். ஒரே ஒரு சர்க்கியூட் தாங்க இருக்குது, அது 2 நிமிஷம் தான் வேலை செய்யும்னு சொன்னால் அப்போ தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அந்த பெண் என்ன நினைப்பாங்க, இது என்ன இது ஒன்று அதுக்குள்ளே ஒரு முடிச்சிட்டாரேன்னு நினைப்பாங்கல்ல. இப்படிதான் ஏற்கனவே பிரச்சனை இருக்கு.
நிறைய திரைப்படங்கள் கூட அப்படி வந்திருக்கு.
இப்போ இந்த 2 நிமிஷத்துலேருந்து இப்போ 2 செகண்ட் ஆகிடும். இப்போ அப்போ இந்த 2 செகண்ட் அது ரொம்ப சீக்கிரம் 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 நடக்கிறதுனால நேச்சுரல் ப்ராசஸ் நடக்க மாட்டேங்குது. நேச்சர் இந்த பெரிய டிசைன் எதுக்கு இருக்கு, அந்த டிசைன் இப்போ அழியுதுன்றது ரொம்ப பெரிய அழிவு தான். இதனால மனித வர்க்கத்துக்கே மிகப்பெரிய நம்ம வெறும் செக்ஸ்ன்னு அது நினைக்கிறோம்.
அது ரீப்ரொடக்ஷன்றத தாண்டி அந்த கலவியல் உறவே
அது வந்து ரீப்ரொடக்ஷன், அது ஜனத்தொகை சம்மந்தப்பட்ட விஷயம்.
இல்ல, நீங்க சொல்றது வந்து உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயம் தானே?
ஆமா, அவங்களோட அதாவது இயற்கை எப்படி வடிவமைச்சு, இயற்கை வடிவமைக்கல, இயற்கையில் எப்படி இது தகவமைக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு பெண் வந்து உண்மையிலேயே அந்த கலவியல் சந்தோஷத்தை அடையும் பொழுது அவங்க ரொம்ப நேரத்துக்கு அந்த பொசிஷன்ல இருந்தாங்கன்னா இந்த கருமுட்டையும் இந்த விந்தணுவும் சேர்ந்து குழந்தை சீக்கிரம் உருவாகும்.
அதுல ஜனத்தொகை அடங்கியிருக்கா?
மற்ற அனிமல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீசனில் மட்டும்தான் ரீப்ரொடியூஸ் பண்ணும். மனிதர்கள் மட்டும்தான் 365 நாள் எப்போ வேணால் கர்ப்பமாக முடியும். மற்ற மிருகங்களுக்கு அப்படிலாம் எப்பவுமே கர்ப்பமாக முடியாது. அந்த மாதம் போயிடுச்சுன்னா அடுத்த மாதம் அது கர்ப்பமாக முடியாது. அப்போ மனிதர்களுக்கு இப்படி ரீப்ரொடக்ஷனில் ஒரு பெரிய ஃபிட்னஸ் நமக்கு இருந்தது எதற்காகனா, நமக்கு ஜனத்தொகை பெருக்கிறது அவ்வளோ பெரிய தேவையாக இருந்தது. ஏன்னா மனிதர்கள் தோன்றின காலத்தில் ஒரு 1000 பேர் தான் இருந்திருப்பாங்க. இப்போ இது மாதிரி கோடிக்கணக்கான மனிதர்கள்லாம் இல்லை. இப்போ நம்ம அதிகமாக அபிவிருத்தி ஆயிருக்கோம். எப்படி நம்ம ரீப்ரொடக்ஷனால நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டே ஸ்ட்ரென்த் என்னன்னா, நம்ம எதையும் கற்றுப்போம், எப்படியும் செக்ஸ் வச்சுப்போம். இதுதான் மனிதர்களுக்கு இருக்கிற 2 ஸ்கில்லு. இந்த 2 ஸ்கில்லுமே இப்போ ஆன்லைன் இன்ட்ராக்ஷன்ஸ்னால அடிப்படுது. எதையுமே கற்றுக்க முடியாது, எப்படியுமே செக்ஸ் வச்சுக்க முடியாது. வெறும் ஆன்லைனில் மட்டும்தான் என்னால் ரெண்டுமே பண்ண முடியுன்றது மனிதர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவு. சாம் ஆல்ட்மேன் அவர் சம்பாதிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்றாரு. நம்ம பசங்க கிட்ட நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணி, இதை பாருப்பா நமக்கு ஆப்படிக்கிறாரு அவரு, இதுல போய் நீ மாட்டிக்காத, நீ வேணா உனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கோ, நீ வேணா உனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கோ, நீ நார்மலா எது பண்ணாலும் ஓகே, ஆர்கானிக்கா எது பண்ணாலும் ஓகே, ஆன்லைன்ல மட்டும் போய் மாட்டிக்காத, மொத்தத்துக்கும் அது முதலீடே வேஸ்ட் ஆயிடும். நம்ம ரூல்ஸ் எல்லாம் மாத்திக்கலாம், இந்தியன் ரூல்ஸ் நாங்கள் வேணா மாத்தி தரோம், நீங்க எப்படியாவது நல்லபடியா இயற்கையில எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்கன்றதான் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லணுமே தவிர, நம்ம இதை பத்தி பேசாம இருக்கிறது, இதை கண்டும் காணாமல் இருப்பது, அதுக்கு ஆப்ஷனே இல்லை. Parents have to act.